THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. யாரும் எந்த நடிகரும் நடிக்க பயந்த திரைப்படம் கர்ணன். இந்த படத்தில் கர்ணனாகவே வாழ்ந்திருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் இடையே இருக்கும் நட்பு ஒரு பக்கம், துரியோதனனின் சூழ்ச்சி ஒரு பக்கம், அவருடன் சேர்ந்து நட்புறவை வளர்க்கும் கர்ணன் கதாபாத்திரம். ஆகவே பல மொழிகளில் இந்த படத்தில் நடிப்பதற்கு பல நடிகர்கள் தயங்கினார்கள். ஆனால் சிவாஜி கணேசன் மற்றும் அந்த கதாபாத்திரத்தில் இருக்கும் உண்மை தன்மையை மக்களுக்கு புரியும் விதத்தில் நடித்தால் கண்டிப்பாக ஏற்பார்கள் என்று மிகவும் துணிந்து நடித்தார். அப்பவே நாற்பது லட்சம் செலவில் மிகவும் பிரம்மாண்டமாக படமாக்கப்பட்ட படம் கர்ணன். இப்போதைய மதிப்பு ஐநூறு கோடி. இந்த படத்தை பத்மினி பிக்சர்ஸ் தயாரித்து வெளியிட்டது. இந்த படத்தில் கர்ணனுக்கு இணையான கதாபாத்திரம் கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணன் கதாபாத்திரத்தில் என் டி ராமாராவ் நடித்திருந்தார். ராமர் கிருஷ்ணனுக்காகவே பிறந்தவர் போல அந்த கதாபாத்திரத்தில் கச்சிதமாக பொருந்தியிருப்பார். ஆனால் முதலில் கிருஷ்ணன் கதாபாத்திரத்திற்கு நடிக்க வந்தவர் ஜெமினி கணேசனாம். சிவாஜியின் வேண்டுகோளுக்கிணங்க ஜெமினி இந்த படத்திலிருந்து விலகிவிட்டாராம். கிருஷ்ணன் கதாபாத்திரத்திற்கு ராமாராவ் நடித்தால் நன்றாக இருக்கும் என சிவாஜி ஒத்த காலில் நின்றாராம். ஒரு சமயத்தில் ராமாராவும் நடிக்க மறுத்திருக்கிறார். ஆனால் சிவாஜியின் விடாப்பிடியால் கர்ணன் படத்தில் கிருஷ்ணர் வேடத்தில் நடிக்க நேரத்தை ஒதுக்கி கொடுத்தாராம் ராமாராவ். இந்த படத்தில் சிவாஜிக்கு இணையாக ராமாராவின் காட்சியும் எடுக்கப்பட்டது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை சிவாஜிக்கு இணையாக ராமாராவ் காட்சியும் வந்து நிற்கும். படம் வெளியாகி வெள்ளித்திரைக்கு வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.